NextGen Astro T V நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் குருச்சுந்தர வடிவேல். புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். புத்தாண்டு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய, சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்வு அப்படின்னு சொல்லணும். இந்த வருடத்தோட தொடக்கம் அப்படிங்கிறது குரோதி வருடத்தில் தொடங்குது. குரோதி வருடத்தை பொறுத்த வகையில் கிரக நிலைகள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னாக்க, விருச்சிக லக்கணத்தில் லக்கணம் விருச்சிக லக்கணத்திலையும் ராசி பார்த்தீங்கன்னா மிதுன ராசிலையும் வர்றதுனால மிருகசீர நட்சத்திரத்திலையும் உதயமாகறதுனால என்ன மாதிரி விஷயங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னாக்க, டெக்னாலஜி துறைகள் முன்னேற போகுது அப்படிங்கிறதும், பெண்களுக்கு சாதகமான சூழ்நிலைகள் வருது அப்படிங்கிறதும், தங்கத்தின் விலையேற்றம் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறதும், அதே போல் பயங்கரவாதங்கள், அது மட்டும் பார்த்தீங்கன்னாக்க போராட்டங்கள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அதிகரிக்க போகுது. அரசியல்வாதிகளுக்கு கொஞ்சம் கண்டங்கள் ஏற்பட போகுது அப்படிங்கிற மாதிரி இந்த வருடத்தோட தொடக்கத்தில் பஞ்சாங்கங்களில் குறிப்பிட்டிருக்கு. அது இல்லாமல் வேற என்ன சிறப்பு நிகழ்வுகள் இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்க, தொழில்நுட்பம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் நல்லா முன்னேற போகுது. அது மட்டும் இல்லாமல் அதன் வ சார்ந்து பார்த்தீங்கன்னாக்க சாஃப்ட்வேர் துறைகள், கணினி துறைகள்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல முன்னேற்றம் அடையக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இந்த கிரக நிலையை அடிப்படையை வைத்து இந்த குரோதி வருடத்திற்கு உங்களுக்கு உங்களுக்கு எப்படி இருக்கும், உங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி இந்த புத்தாண்டு சிறப்பு பலனாக உங்களோட ராசிக்கு எப்படி இருக்கும்னு பார்க்க போகிறோம். மீனராசினியர்களுக்கு எவ்விதமான பலன்கள் இருக்க போகுது இந்த புது வருடத்தில் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். மீனராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே குரு பகவான ஆட்சி அதிபதியாக கொண்டவர்கள், குரு பகவான் ஆதிக்கம் நிறைந்தவர்களாக நீங்கள் இருக்கிறீங்க. புரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி அப்படிங்கிற மூன்று நட்சத்திரங்கள் அந்த நட்சத்திர அந்த ராசியிலே பயணம் பண்ணுவாங்க. meenarasi meenarasiக்கு இந்த குரோதி வருடம் எப்படி இருக்கும், எவ்விதமான பலன்கள் இருக்கும், என்ன விதமான நன்மைகள் இருக்குது, பொருளாதார ரீதியாக என்ன நன்மைகள் இருக்குது, உறவுகள் ரீதியாக என்ன விதமான நன்மைகள் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் முழுமையாக டீட்டெயில்டாக நம்ம பார்க்க போகிறோம். இப்போ கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, ராசியிலேயே ராகு பகவான், சுக்கிர பகவான், புதன் மூன்று பேர் சேர்ந்திருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ராசியிலேருந்து இரண்டாம் இடத்துல பார்த்தோம் அப்படின்னா குரு சூரியன் இணைவு, நான்காம் இடத்துல சந்திரன், ஏழாம் இடத்துல கேது, பனிரெண்டாம் இடத்துல பார்த்தோம் அப்படின்னா சனி செவ்வாய் சேர்க்கை. இப்படிப்பட்ட கிரக அமைப்புகளோட புது வருடம் தொடங்குது. இந்த கிரக அமைப்புகளுக்கு என்னென்ன விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, முதல்ல சுக்கிரன் ராகு புதன் சேர்ந்துருக்கிறதுனால பணம் வரும். பணம் சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது பெண்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். ஆண்களை விட, meenarasi ஆண்களை விட பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா பணம் அதிகரிக்கும், பொருள் சேர்க்கை ஏற்படும். அடுத்து பார்த்தீங்கன்னாக்க வருமானம் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது. ஆனால் இன்னொரு விஷயம், ராகு இருக்கிறதுனால தேவையில்லாத டென்ஷன் வரும். ஆமாம், தான் என்ற அதிகாரம் ஏற்படும். அதிகப்படியான பணம் வர்றதுனால ஒரு அதிகாரம், தான் என்ற அதிகார தோரணை வரும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் meenarasiக்கு ஏற்படும். ஏழாம் இடத்துல இருக்க கேதுவால் என்ன நடக்கும் அப்படின்னா, கணவன் மனைவி பிரிவு ஏற்படும், வாக்குவாதங்கள் ஏற்படும். மனைவியோட மனைவி கணவன் ஏழாம் இட கலஸ்திரஸ்தானத்துக்கு மருத்துவமனை செலவுகள் அதிகரிக்கும். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா நான்காம் இடத்துல இருக்க சந்திரனால் வீடு கட்டலாம். அம்மாவுக்கு பார்த்தீங்கன்னாக்க கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டிய காலகட்டமாக இருக்குது. மே மாதத்துக்கு அப்புறம் உங்களுக்கு தனி தைரியம் வரப்போகுது. எதையும் சந்திக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. மே மாதங்கிறது உங்களுக்கு ஒரு சிறப்பான மாதமாக தான் இருக்கும். நல்ல பழக்க வழக்கங்களை நீங்கள் வளர்த்துக்க வேண்டிய காலகட்டமாக இருக்குது. குடும்பத்தில் சந்தோஷத்தை அதிகப்படுத்தணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பேச்சில் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது. அப்படியே விரயஸ்தானம் பார்த்தோம் அப்படின்னா பன்னிரெண்டாம் இடத்துல செவ்வாய் சனி இருக்கிறதுனால உடலில் பார்த்தீங்கன்னா மறைவு பகுதிகளில் கட்டிகள் கொப்பளங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னாக்க சூடு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு, சூட்டால் பல பிரச்சனைகள் உடல் உள்ளங்க உள்ளத்தில் உடலில் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதாவது சனிக்கிழமைகளில் நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதுனால பார்த்தீங்கன்னா இந்த உடல் சூட்டிலேருந்து உடலை பாதுகாத்துக்கிறதுக்கு உங்களுக்கு உதவியாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னாக்க meenarasi நேயர்களை பொறுத்த வகையில் முதலீட்டு முறையில் போய் தேவையில்லாத இடத்துல ஒரு ரூபா கொடுத்தா நாலு ரூபா தர்றேன், ஒரு ரூபா கொடுத்தா பத்து ரூபா தர்றேங்கிற மாதிரி முதலீடுகள் செஞ்சீங்கன்னா ஏமாற்றப்படக்கூடிய சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் இருக்குது. அதனால் அப்படிப்பட்ட விஷயங்களில் ஈடுபட வேண்டாம். அடுத்து வீடு விற்று பணம் வரும். நான்காம் இடத்துல இருக்க சந்திரன் அம்மாவோட வீட்டை விற்று நல்ல பணம் கிடைக்கும். அதே நேரத்தில் பணத்திற்கேற்ற செலவு அப்படிங்கிறது உங்களுக்கு வரக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்குது.
அப்புறம் பார்த்தோம்னு பார்த்தீங்கன்னாக்க ஒரு பெண்ணால் உங்களுக்கு மானம் போகக்கூடிய சூழ்நிலைகள் இருக்குது. ஆமாம், அதனால் கவனமாக இருக்கணும் பெண்கள் விஷயத்தில். ஏன்னா ராசியிலே சுக்கிரன் உச்சம் பெற்று அமர்ந்திருக்கிறதுனால, ராகு பகவான் இருக்கிறதுனால, தேவையில்லாத பேச்சுக்களால் பெண்கள்கிட்ட பேசுகிறதுனால இந்த காலகட்டத்தில் தேவையில்லாத பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும். பணம் பல வழிகளில் உங்களுக்கு வர்றதுக்கு நல்ல வாய்ப்புகள் இருக்குது. வெளிநாடு போகலாம், வெளியூர் போகலாம். அது மட்டும் இல்லாமல் புது தொழில்களை ஆரம்பிக்கலாம். உங்களுக்கு நல்லா இருக்குது. ஒரு வருடம் இந்த ஏழரை சனி பாதிப்பு இருக்கிறதுனால நீங்கள் ஆஞ்சநேயர் வழிபாடை தொடர்ச்சியாக செய்கிறது மூலமாக இந்த வருடம் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஆஞ்சநேயர் வழிபாடு உங்கள் வாழ்க்கையில் ஒரு அங்கமாகவே இருக்க வேண்டிய ஒரு அமைப்பு இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த ஏழரை சனி பாதிப்புலேருந்து நீங்கள் விடுதலை பெறணும் அப்படின்னா முழுக்க முழுக்க ஆஞ்சநேயரை தவிர வேறு கடவுளை நீங்கள் கையில் எடுக்க முடியாது. ஆஞ்சநேயரை நீங்கள் எந்த அளவுக்கு வழிபாடு செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு உடல் பாதிப்புகள்லேருந்து, வெளியுலக பாதிப்புகள்லேருந்து, மற்ற உயிரின பாதுகாப்புலேருந்து பாதுகாப்பு இவையெல்லாம் நீங்கள் உறுதிப்படுத்திக்கலாம். இந்த ராசியை பொறுத்தவரை பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி அப்படிங்கிற மூன்று நட்சத்திரங்கள் இருக்குது. இதை மூன்று நட்சத்திரக்கும் எவ்விதமான பலன்கள் இருக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, பூரட்டாதி நட்சத்திரத்தை பொறுத்தவரை நல்ல வருமானம் வரும், குடும்பத்தில் கொஞ்சம் மகிழ்ச்சி இருக்கும், அரசு துறையில் வருமானம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அப்பா வகையில் பார்த்தீங்கன்னா உதவிகள் கிடைக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னாக்க மூத்தோர் வழிகாட்டுதல் அப்படிங்கிறது நல்லா இருக்கும். குலதெய்வ ஆசீர்வாதங்கள் கிடைக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னாக்க, உத்திரட்டாதி நட்சத்திரத்தை பொறுத்த வகையில் அரசாங்க வேலை கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அரசு துறையில் வேலை பார்க்குறவங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கும், மாற்றம் இருக்கும். அரசு துறையில் வேலை பார்க்குறவங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கும். அரசு கான்ட்ராக்ட் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது கான்ட்ராக்ட்காரர்களுக்கு. அடுத்து பார்த்தாங்கனாக்க அப்பா சொத்துக்கள், அது மட்டும் இல்லாமல் அரசுல தேங்கி கிடந்த பல்வேறு வேலைகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நடக்கும். ரேவதி நட்சத்திரத்துக்கு நான் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, ரேவதி நட்சத்திரத்தை பொறுத்த வகையில் திருமண பேச்சுக்கள் எடுபடும், வீடு கட்டுற வேலை, நிறை குறைகளோட தான் இந்த வருடம் வந்து பயணம் செய்து வெளிநாடு போக திட்டமிடுறது, கூட்டாக சேர்ந்து தொழில் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்யலாம். அதிகமாக வெளிநாடு போகிறத முயற்சி எடுக்கிறது ரொம்ப நல்லதாக இருக்கும் ரேவதி நட்சத்திரத்துக்கு. ஸோ ஆக மொத்தத்தில் இந்த குரோதி வருடம் அப்படிங்கிறது மீன ராசியை பொறுத்த வகையில் ஏழரை சனி பாதிப்பு இருக்கிறதுனாலையும் ஏழாம் இடத்துல கேது இருக்கிறதுனாலையும் அதே மாதிரி ராசியிலே ராகு பகவான் இருக்கிறதுனாலையும் இன்னும் ஒரு வருஷத்துக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி ஆகிற வரையும் இருக்கிற இடத்துல இருந்து உங்கள் வாழ்க்கையை நீங்கள் நகர்த்திக்கிறது ரொம்ப நல்லது. இடமாற்றம், மற்றபடி எதுவும் புது தொழில் ஆரம்பிக்கிறது, புது புது விஷயங்களை ஈடுபடுறது, முதலீடுகளில் போகிறது, ஷேர் மார்க்கெட்டில் இறங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்யாமல் இருக்கிறது ரொம்ப நல்லா இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாக இருக்குது. மருத்துவ செலவுகளை குறைக்கிறதுக்கு உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துங்க. ஆஞ்சநேயரை வழிபாடு செய்யுங்க வாரந்தோறும் சனிக்கிழமைகளில். இந்த பொது பலன்கள் அனைத்துமே பார்த்தீங்கன்னாக்க கோச்சார அடிப்படையில் சொல்லிக்கிட்டு இருக்கோம். உங்களோட ராசிக்கு தசாபுத்திக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களோட முழு ஜாதகத்தையும் நீங்கள் பார்த்துக்கலாம். முழு ஜாதகத்தையும் நீங்கள் பார்த்து எந்த காலகட்டத்தில் எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது, எதை தவிர்த்துக்கலாம் அப்படிங்கிற விஷயங்கள் எல்லா விஷயத்தையுமே டீட்டெயில்டாக தெரிஞ்சு உங்களோட வாழ்க்கையை சீரும் சிறப்புமாக நடத்துறதுக்கு வாழ்த்துக்கள்.